Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் தரையில் வச்சுருக்கக்கூடிய ரோஸ் பார்க்கலாம். செவன் டேஸ் பிங்க்கு. இது வந்து டேவிட் ஆஸ்டின் ரோஸோட ஒரு வெரைட்டி. நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது தரையில் நான் வச்சு விட்டுருக்கேன். இது பாருங்கள், தரையில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான வெரைட்டி. நிறைய தடவை இதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ஏன் போட்டிருக்கேன்னா, தரையில் வந்து நிறைய பூத்து அப்படியே கொத்து கொத்தாக பூத்துருந்தது. ரொம்ப ஆசையாக இருந்தது பார்க்கவே. சரி, ரோஸ் ரொம்ப விரும்புகிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, அவங்களுக்குலாம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். இது பாருங்கள், வெயிலுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இது வந்து ஒரு மேட்டாங்காடு மாதிரி இருக்கும் ஏரியா. மண் அப்படியே ஜல்லி ஜல்லியாக இருக்கும், ஒன்றும் பெருசாக வளமான மண்ணெல்லாம் கிடையாது. இதில் ஏதாவது கட்டிங்ஸ்க்கு இது போட்டு பார்க்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணுறதுக்காக நான் தரையில் வச்சு விட்டேன். இன்னும் கட்டிங்ஸ் எல்லாம் எடுக்கலை. ஆனாலும் எவ்வளோ அருமையாக வளர்ந்துருக்குது பாருங்கள். உரமே கொடுக்கறது இல்லைங்க இதுக்கு. வச்சு விட்டதோடு சரி, அவ்வளோதான். அப்படி தண்ணி மட்டும் ஊற்றுவோம், அவ்வளோதான். அதில் வந்து எப்படி அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். சூப்பராக அப்படியே கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இது வந்து இப்படியே பட்டு பாருங்கள், எவ்வளோ பட்டு எடுத்திருக்குன்னு. இது வந்து ஒரு ஃப்ளோரிபண்டா வெரைட்டி. இந்த ரோஸு நிறைய பூ எடுக்கும். நீங்கள் தொட்டியில் வச்சிங்கனாலும் சரி, தரையில் வச்சிங்கனாலும் சரி, ரொம்ப அருமையாக பூ எடுக்கும். தரையில் வச்சா பெருசாக ஃபெர்டிலைசர் வேண்டியதில்லை. நல்லா வெயில் படுற இடமா பார்த்து வச்சு விட்டுறலாம், ரொம்ப நல்லா வரும். ஆனால் பேக்லேயோ பாட்லேயோ வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபெர்டிலைசர் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அதுக்கான சத்துக்களை அதுவே தேடி எடுத்துக்க முடியாது இல்லையா? தரையிலங்கும்போது அது எடுத்துக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வச்சு விட்ருங்க. தரையில் இடம் இருக்கிறவங்க தரையில் தாராளமாக வைக்கலாம். ரொம்ப அருமையாக வரக்கூடிய ஒரு பிளான்ட்டு, ரொம்ப அட்ராக்ஷனாகவும் இருக்கும். இந்த மாதிரி நிறைய பூ எடுக்கும். இது வந்து வெயில் காலத்தில் கூட நல்லா தான் பூ எடுத்துகிட்டு இருந்தது. ரொம்ப சம்மரில் கூட பூத்துட்டே தான் இருக்கும். பூ நின்று நான் பார்த்ததில்ல. வச்சு ஒரு வருஷத்துக்கு கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். மடமடன்னு எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு பாருங்கள். சின்ன செடியாக தான் வளர்த்தேன். இது வாங்கிட்டு வரும்போது உடஞ்ச செடி, அந்த செடி தான் கொண்டு வந்து நட்டு விட்டேன். அது வந்து எவ்வளோ அழகாக பூத்துருக்குது பாருங்கள் வளர்ந்து. ரொம்ப அருமையான ஒரு கலரு. இது வந்து ஒரு மாதிரி பீட்ரூட்டு அந்த இது கலந்த மாதிரியும், நடுவில் வந்து லைட்டு பிங்க் வர மாதிரி இப்படி டபுள் கலராக வரும். இது பழைய பூவு. இது பார்த்திங்கன்னா இப்போ பூத்த பூ. இந்த மாதிரி டபுள் கலராக வரும். ரொம்ப அருமையான வெரைட்டி. குழந்தைங்க வீட்டில் இருக்காங்கன்னா நீங்கள் இதை வந்து செலக்ட் பண்ணி வைக்கலாம் இந்த வெரைட்டியை. நமக்கு வந்து நிறைய இந்த வெரைட்டியெல்லாம் வெளியில் கிடைக்கிறதில்ல கடைகளில். அதுவும் இல்லாமல் நம்ம ரோட்லலாம் வாங்குவோம், அவங்களுக்கு வந்து இந்த வெரைட்டிஸ் பற்றி தெரியறதில்ல. நான் நிறைய இடத்துல விசாரிச்சிருக்கேன். இது வந்து நம்மளாம் வச்சு எப்படி வளருது, என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்குறோம் அப்படிங்கிறது எல்லாமே சோதனை பண்ணி பார்த்ததுனால தான் நமக்கு வந்து இதனுடைய விவரம் தெரியுது. இப்போ விற்கிறவங்க வந்து அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்க இல்லையா? அதனால பெருசாக தெரியறதில்ல.
நீங்கள் எங்கே வாங்குனீங்கனாலும் சரி, சூஸ் பண்ணிங்கனாலும் சரி, இந்த வெரைட்டியை சூஸ் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக வரும். அப்படியே மரம் மாதிரி. எப்படி ஒரு வருஷத்தில் எனக்கு எவ்வளோ ஹைட் வந்திருக்கு, கிட்டத்தட்ட மூன்றரை நாலு அடிக்கிட்ட வந்துருச்சு. இன்னும் போக போக நிறையவே நல்லா ஹைட் வந்துடும். அதனால் இந்த வெரைட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.